அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார ராசி பலன் 1.2.2026 முதல் 7.1.2026 வரை இந்த வாரத்துக்கு உண்டான ராசி பலன் எத்தகைய பலன் கொடுக்குது என்பதை பார்ப்போம். முதலில் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம், சந்திர பகவானை நமஸ்காரம் பண்ணிக்குவோம். அதேபோல் மற்ற அனைத்து கிரகங்களை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டு ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனி பயிற்சி ராகவே கேதுவே நமோ நம இந்த மந்திரம் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரும்போது கிரக பீடை முதல்ல நிவர்த்தி ஆகும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் 12ஆம் இடத்துல குரு அமர்ந்து இருக்கிறார். சந்திரன் உங்க ராசியிலே அமர்ந்து இந்த வாரத்துல முற்பகுதியிலே சந்திரன் உங்கள் ராசியிலே இருப்பதால் சற்று மேன்மை, நீங்க எண்ணியது எண்ணியபடி நிறைவேறக்கூடிய தன்மை, திருமணம், புத்திரபாக்கியம், தொழில், படிப்பு வெற்றி பெறக்கூடிய தன்மை சொல்லலாம். இருப்பினும் உங்களுக்கு அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறனால இருப்பினும் அஷ்டம சனி இந்த காலத்துல வேலை செய்யாது. உங்க அஷ்டம சனி காலம் முடிகிற காலம் மார்ச் 6ஆம் தேதி, அதாவது 6ஆம் தேதி 3வது மாதம் 2026 சனி பகவான் அஷ்டம சனி நிவர்த்தி ஆகி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்திலே செல்வார் உங்க ராசிக்கு. ஆகவே 6 மாதத்துக்குலிருந்து உங்களுக்கு நன்மை பயன் கொடுக்கும். கடகராசிக்காரர்கள் சற்று கவனமாக அம்பிகை வழிபாடு தவறாமல் செய்து வர்றது, லட்சுமி நரசிம்மரை ஹயக்ரீவர் சாமியை அதிகமாக வழிபாடு செய்து வருவது பரிகாரமாக அமையும். ஆகவே இந்த காலத்தில் நம்ம செய்யக்கூடிய 7ஆம் இடத்துல சூரிய பகவான் 2ஆம் அதிபதி சொல்லக்கூடிய சூரிய பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால் புத்திரர்களால் புத்திரிகளால் லாபம். நீங்கள் ஒரு ஊர் தலைவராக இருந்தால் உங்க பேச்சு எடுபடும். நீங்க மரியாதை எதிர்பார்த்து கொண்டிருந்த அனைத்து விஷயங்களுக்கு மரியாதை வந்து அமையக்கூடிய தன்மையை சொல்லலாம். செவ்வாய் பகவான் அதிலே சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு பாராட்டுதல் தானாகவே வந்து குமியும். எதிர்பார்க்காத பாராட்டு, இந்த துறை இந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்குங்கன்னு சொல்லி உங்க தலைமையில சுமக்கக்கூடிய தன்மை சொல்லுவோம். இந்த பாராட்டுதலோட பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய தன்மை. இத்தனை காலம் நான் இந்த பொறுப்புல இருந்துட்டேன், இனிமே இந்த பொறுப்பை நீங்க வகிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கடக ராசிக்காரன் மேல திணிக்கப்படுவாங்க. ஆகவே சற்று மேன்மையான காலமே அப்படின்னு சொல்லலாம். ஆகவே உயர்வான காலம் அப்படிங்கும்போது தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது காலமாக அமையும். ஆகவே சக ஊழியர்களால் சக நண்பர்கள் சற்று கவனமாக இருந்து செயல்படுவதே சிறந்தது. 3ஆம் அதிபதி 9லே இருந்தாலும் உங்களுக்கு சனியோடு சேர்ந்திருப்பதால் கவனம் திசை திருப்பக்கூடிய, அதாவது ஆசை வார்த்தை கூறி உங்களை ஏமாற்றம் அடையக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே அந்த ஆசைக்கு நீங்க மயங்காமல் இருப்பதே சிறந்தது. உங்க சுய கட்டுப்பாடு சுய புத்தியோட நீங்க செயலாற்றினால் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு மேன்மையே நல்கும்.
குடும்ப விஷயம் அருமையான காலம். கணவன் மனைவிக்குண்டான ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலம். புத்திர சந்தானம் உருவாகக்கூடிய காலம். ஆகவே குழந்தைகளுக்கு உண்டான கல்வி செலவுக்காண்டி ஒரு எதிர்காலத்துக்காண்டி ஏற்பாடு செய்து கொள்வது, நம்ம பிள்ளைங்களுக்கு திருமண வயது வந்துவிட்டது, அவர்களுக்கு திருமணம் நடத்தி தீரணும் அப்படின்னு சொல்லி செயலாற்றக்கூடிய தன்மை அனைத்தும் உங்களுக்கு இந்த காலத்துல உதயமாகும் மனதிலே. ஆகவே ஐயப்பாடு இன்றி அச்சம் இன்றி தைரியமாக செயலாற்றக்கூடிய தன்மை. பணம் இல்லை என்றாலும் உங்களுக்கு நிர்வாகத்தனம் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த காலத்தில் உங்க வீடு மனை அமையக்கூடிய யோகம் உண்டாகும். ஆகவே ஏதேனும் ஒரு நம்மளுக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நீங்க நினைத்து நீண்ட காலமாக ஏங்கி தவித்து கொண்டிருந்தால் இந்த காலத்துல ஏதேனும் ஒரு தொகை முதலீடு செய்து அல்லது வெளியில இருந்து வாங்கியாவது அந்த நிலமோ வீடோ ஏதேனும் ஒன்று நீங்க உங்களுக்காண்டி தேர்வு செய்து கொள்ளக்கூடிய காலம். ஆகவே வீடு மனை வாசல் அமையக்கூடிய தன்மை சொல்லலாம். பூமி லாபம் அமையும். ஆகவே கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் மிகவும் மேன்மையானதாகவே அமர்ந்துள்ளது.